இந்த வீடியோ பார்க்க வந்த அனைவருக்குமே நன்றிங்க. இயற்கையான முறையில் நம்மளை பராமரிச்சுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்குங்க. நம்ம வந்து இன்றைக்கி ஹேர் பேக்காகவும் ஹேர் ஷாம்பாகவும் பயன்படுத்தக்கூடிய இந்த இலையை பற்றி இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதோட பயன்கள் என்ன, இதோட பேர் என்ன, இதை எப்படி பயன்படுத்தலாம் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம முன்னோர்களும் அரசர்களும் கூட இந்த இலையை பயன்படுத்திட்டு வந்திருக்கிறாங்க. இதை தேய்ச்சி குளிக்கிறதுனால என்னென்னமெல்லாம் பயன்களுங்கிறத பார்க்கலாங்க. தலையில் பொடுகு பிரச்சனை இருந்தால் அதெல்லாமே சரியாயிடும். அது மட்டும் இல்லாமல் நம்ம உடம்பை வந்து குளிர்ச்சியாக வச்சுக்குது. குளிர்ச்சியாக வச்சுக்கிறது மூலிமா தூக்கமின்மைங்கிறத வந்து சரி செஞ்சிருது. நம்ம முடி வந்து கருகருன்னு அடர்த்தியாக நீளமாக வளர்கிறதுக்கு வந்து இந்த ஒரு இலை வந்து பயன்படுது. இதோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா அரப்பு தாங்க. கிராமப்புறங்களில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்குங்க. இந்த அரப்பை வந்து நம்ம பச்சையாகவும் அரைச்சி யூஸ் பண்ணலாம். இதையவே காய வச்சு பவுடர் ஆக்கியும் யூஸ் பண்ணலாம். இந்த இலை கிடைக்காதவங்க வந்து நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும், அதை வாங்கி பயன்படுத்திக்கலாம். இந்த இலையை பவுடராக பயன்படுத்துகிறவங்க அரிசி கழுவுன தண்ணியை ஊற்றி பேஸ்ட்டு மாதிரி கலக்கி பயன்படுத்திக்கலாம். நான் வந்து இப்போ பச்சையாக அரைக்க போகிறேன். எனக்கு தேவையான அளவுக்கு எடுத்து கழுவி ஆட்டுக்கல்ல தான் அரைக்க போகிறேன். மிக்சியில் அரைச்சா பத்து நிமிஷம் கழித்து அதுக்கப்புறம் தலையில் தேய்ங்க. ஏன்னா மிக்சியில் அரைக்கும்போது சூடாகும். அந்த சூடெல்லாம் குறைஞ்சதுக்கப்புறம் தான் தலையில் தேய்க்கணும். நல்லா உளுந்து மாதிரி நல்லா நுரைச்சி வந்துடுங்க. தலையில் வந்து தேய்க்கிறதுக்கு முன்னாடி ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த இலையை வந்து அப்படியே தேய்ச்சோம்னா கொஞ்சம் குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் டஸ்டெல்லாம் இருக்குங்க. அப்படி டஸ்ட் இல்லாமல் இருக்கணும்னா ஒரு துணியில் வந்து வடிகட்டி பேஸ்ட்டு மாதிரி எடுத்தும் கூட தேய்க்கலாங்க. அப்படி தேய்ச்சோம்னா டஸ்ட்டு வந்து அவ்வளோவா இருக்காது. அதுமாரி இருந்தாலுமே வந்து கொஞ்சம் நேரம் வெயிலில் நின்னிங்கன்னா அந்த டஸ்ட் எல்லாமே உதிர்ந்துருங்க. இப்படி பயன்படுத்திட்டு வரும்பொழுது முடி நல்லா நீளமாகவும் கருமையாகவும் அடர்த்தியாகவும் வளருங்க. இயற்கையான முறையில் வந்து நம்ம நம்மளை பராமரிச்சுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து இந்த வீடியோ வந்து பயனுள்ளதாக இருக்குன்னு நான் நினைக்கிறேங்க. இந்த வீடியோவை பார்த்த அனைவருக்குமே ரொம்ப நன்றிங்க.